முந்நூறு வப்பாட்டி,
என்ன பொண்டாட்டி வாப்பாட்டுல ஏழை ஊரியா?
வந்துட்டு இருக்கேன் வந்துட்டு இருக்கேன்.
நீருக்கே தொங்குற வந்து என் டவுசரை தூக்கிட்டு
ஐநூறு தென்னந்தோப்பு, ஐநூறு மாந்தோப்பு, முந்நூறு பொண்டாட்டி, முப்பது வெப்பாட்டி.
முந்நூறு பொண்டாட்டி
யாரோ வெள்ளோடி
அப்படி இருப்பாரு.
அப்படியே இருப்பார். ரொம்ப வசனம் பேசாத.
உங்களுக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்கலாம். எல்லாரும் இங்க வாங்க, இங்க வாங்க,
உனக்கு என்ன வேணும்?
வந்தா கொடுத்துருவீங்களா?
இங்க வாங்க. உங்களுக்கு வேண்டியதெல்லாம் என்ன வேணாலும் கொடுக்கலாம்.
வாங்க வாங்க, நீங்க இன்னைக்கு வாங்கிட்டு தான் போவீங்க. வாங்க
வாங்க.
எங்க பொண்டாட்டி?
வா, உங்க பொண்டாட்டி வீட்டுல தூங்கும்.
உங்க பொண்டாட்டி வீட்டுல தூங்கிட்டு இருக்கு, வாங்க.
வாங்க.
ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி போதுமா?
என்ன நண்டுக்கால் நடையழகா வாங்க.
வாங்க.
இப்ப என்ன வேணும்னு கேட்டீங்க?
ஐநூறு மாந்தோப்பு, ஐநூறு தென்னந்தோப்பு, முப்பது பொண்டாட்டி,
கேளுங்க.
வெப்பாட்டி எல்லாம் எனக்கு வெள்ளோடியார் கொடுக்குறாரம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு உங்க போயிட்டான்.
ஆ,
நாயக்கர் ஐயா, இங்க என்ன நடந்ததுன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
நீங்க யாரு? என்ன நடந்தது எனக்கு தெரியலீங்களே.
என்னுடைய ஆட்டுப்பட்டி நுழைஞ்ச ஆடை திருட்டா வீரசாமி.
இவர்தான் வெள்ளுடையா.
ஐயோ, இவருதானா? ஐயோ,
அவனை தப்பி போயிட்டு அவனை போக சொல்லிட்டு நீ தூங்கிட்டு கிடக்குற.
நான் தான் தொங்கிட்டு இருக்கிறேன்.
எனக்கு இப்ப அதெல்லாம் தெரியாது.
அவன் திருட்டு பையனை பிடிச்சு கட்டி வச்சேன் தெரியுமா? அவனை அவுத்து விட்டுட்டு இங்க புருஷன் முட்டிட்டு வந்து பேசுறியா?
அவன் இப்ப எங்க இருக்கிறான்?
அவனை காட்டுறேங்க, இந்த வழியில போயிட்டு இருக்கிறான், அவனை நான் காட்டுறேன்.
எஜமா, குருடு நாயக்கருக்கு பின்னாலே போனேன்.
ம்
மாயமா அவர் மறைஞ்சு போயிட்டாரு.
நஞ்சப்பா,
வீரமாக சாமி இந்த இடத்தை விட்டு போயிருக்க முடியாது.
கழுவு மரத்திலிருந்து தப்பிச்சுட்டோம்னு போயிட்டு இருக்கிறான் வீரநாட போட்டு வீரசாமி.
ஆமா சரிங்க.
அவன் எங்க போனாலும் சரி, ஊரை விட்டு தாண்டப்ப பிடிக்கணும். கட்டு வண்டிய.
பாரா உஷார், கண்ணு கருத்துமா இருக்கிற வீரவாகு சாமி எங்க பார்த்தாலும் சரி உடனே எஜமான கொண்டாந்து ஒப்படைக்கணும். இதுதான் நம்ம பொறுப்பு. பருப்புலடா பொறுப்பு. போலாமா? இந்த பக்கமே போலாம்.
ராமசாமி வராரு, சூழ வைக்க போறாரு. ராமசாமி வராரு, சூழ வைக்க போறாரு. ராமசாமி வராரு, சூழ வைக்க போறாரு. ராமசாமி வராரு. தாயே முத்தாரேஸ்வரி, இவ்விடத்திலே உன்னை நினைத்து சட்டி பானை எல்லாம் செய்து செய்கிறேன் தாயே. என் தொழில் சிறக்க வேண்டும். இவ்விடத்தில் சோழ வைக்கின்றேன்.
சூடா இருக்கா? சூடா இருக்கா? சூடாக்கா அட்டை பேப்பர் எடுத்து அப்படியே பத்த வைங்க. அட்டை பேப்பர் இருக்குங்க, அதை அப்படியே பிரிச்சு போட்டு
சூடுங்களாங்க. Right, okay.
இதோ என் மனித உடலை இந்த சூளையில் எரித்து தெய்வமாக காட்சியளிக்கப் போகிறேன். வீரபாகு சாம்பவனுக்கு ஆபத்து, வீரபாகு சாம்பவனுக்கு ஆபத்து, வீரபாகு சாம்பவனுக்கு ஆபத்து.
நஞ்சப்பா குரு காட்டுறீங்க. நம்மளை கேட்காம நம்ம இடத்துல சூழ வச்சுட்டு வேற யார் படுத்துருக்காரு? எழுப்பு எழுப்பு. சட்டி பாடி உட சூளைய கலை. சட்டி பாடியில உட சூளைய கலை.
ஏண்டா அங்கேயும் ஏண்டா அங்கேயும் படுக்கிற இங்கேயும் படுக்கிற?
என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு?
சூழ பிரச்சனையா?
உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை நம்மள்ட்ட கேட்கறான்?
அப்படியா? என்ன பிரச்சனை? எதுக்காக வந்து சத்தம் போட்டு கிடக்குறீங்க?
சண்டைக்கு சண்டைக்கு வர மாதிரி வர.
ஏ சோழ வச்சது நான் தான்.
சூளை வச்சது யாரு? சூளை வச்சது நீ தானே?
ஆமா
முதல்ல சட்டி பானையை பூரா களைச்சாத்தே நீ செவனே இருக்கும்.
சட்டி பானை உட.
சட்டி பானையை களைச்ச உடனே உள்ள மஞ்சள் சேலை மஞ்சள் ஜாக்கெட்டு பொம்பளை போட்டு அடிச்சிருக்கிற சண்டால பையன்டா. என்ன ஓயா ஓயா?
சட்டி பானையை உடைச்சாச்சு, சூளைய கலைச்சாச்சு.
ஆமா, உடைச்சாச்சு, களைச்சாச்சு.
கொஞ்சம் கூட உனக்கு அது இத்தனை போயிடுச்சு கவலையே இல்லையா?
எப்படி கவலை இருக்கு?
இந்த வாரப்பா சூளையை கலைச்ச உடனே ஒரு மஞ்சள் சேலை பாதி வந்து வேகாம இருக்கு.
ஆமாம்,
அந்த மஞ்சள் சேலை வர வேண்டிய காரணம் என்ன?
என தாயாகப்பட்டவள் முத்தாலேஸ்வரி.
அந்த மஞ்சள் சேலை வந்து முத்தால ஈஸ்வரிங்கிற உங்க கண்ணு காட்சி கொடுக்குற.
ஆமா, காட்சி கொடுக்கு,
இப்ப அந்த தெய்வத்தை கூப்பிட்டாங்க வருமா?
கண்டிப்பா வரு. கூப்பிட்டா தாயே முத்தாலேஸ்வரி இவ்விடத்தை காட்சி அளிக்க வேண்டும்.
ஏய் கூப்பிடுறா, சாமி கூப்பிடுறா.
அம்மா தாயே ஓடி வர வேண்டும். உலகமெல்லாம் ஆள்பவளே உத்தமியே பத்தினியே உன் பாதம் சரணம் அம்மா என் தாயே முத்தாலம்மா. உலகமெல்லாம் ஆள்பவளே உத்தமியே பத்தினியே, உலகமெல்லாம் ஆள்பவளே உத்தமியே பத்தினியே, உன் பாதம் சரணமம்மா என் தாயே முத்தாலம்மா உன் பாதம் சரணமம்மா. என் தாயே முத்தாலம்மா, தாயே முத்தாலம்மா, உன்னை நீயே கண்பாரம்மா. அம்மா தாயே முத்தாலம்மா, உன்னை நீயே கண்பாரம்மா.
எங்கடா சாமி? எங்கடா எங்கடா சாமி? இங்க இருக்கா? இங்க இருக்கா சாமி?
உனக்கு கண்ணு தெரியலையா? டேய், உயிர் மீது ஆசை இருந்தா ஓடி விடுங்கள்.
சாமி
என் தாயை பார்க்கணும்னு சொன்னீங்களே, இதோ பாருங்கள்.
நஞ்சப்பா, நான் மறுபடியும் கூப்பிட்டா அந்த தெய்வம் இந்த இடத்துல வரான்னு சொன்னாரு. வேற இந்த ஊருக்கே தெய்வம் நான் இருக்குமா?
எஜமா
அந்த தெய்வம் எப்படி வரும்?
எஜமா, இந்த சூளை வச்சிருந்தான்ல, இந்த சூளை சட்டியெல்லாம் கலசம்ல சுத்தமா முத்தமான கூப்பிட்டான்ல, இந்த சூளைக்குள்ள இருந்து ஒரு அழகான பொம்பளை பிள்ளை வந்திருக்காங்க பாருங்க எஜமா.
பொம்பளை பிள்ளையா எங்கடா? நஞ்சப்பா, இதெல்லாம் தெரியாம போச்சு எனக்கு.
இந்த சூளைக்குள்ள தான் வந்திருக்குங்க. இவன் தான் சூளை வச்சான்.
சூழல் வந்து அப்படியே பிரசனமாய் வந்துருக்கு. வேறாரு, நான் உங்களை சாதாரணமா நினைச்சு உங்கள்கிட்ட இவ்வளவு சக்தி இருக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆகையினால என்ன சரி சரிங்கிறாங்க.
சரி,
என்ன சரி, எதுக்கு
இரு இரு. முத்தாளம்மா வரும்னு சொன்னீங்கல்ல, கூப்பிட்டா வரும்னு சொன்னீங்கல்ல, கூப்பிட்டோன்னு வந்துருச்சு, பாத்துக்குங்க.
வந்துச்சுல்ல.
எப்படி நாடகத்துக்கு ஆள் விட்ட மாதிரியே பாத்துக்கணுங்கிற?
இனி தெய்வமா நான் ஆகிறது பாத்துக்கிறேன்.
பாத்துக்கிறீங்களா?
உங்க கண்ணுக்கு அது தெய்வம்.
உயிர் மீது ஆசை இருந்தா ஓடி விடுங்கள்.
ஓட ஓட போடா, ஓடுறா
யார்கிட்ட வந்து என்ன வேணும்?
ஓடுறா.
நஞ்சப்பா,
நிஜமா
என் வாழ்க்கையில நான் எத்தனை பெண்கள்லாம் பார்த்திருக்கிறேன்.
உண்மைதானுங்க நிஜமா.
ஆனா இந்த மாதிரி ஒரு அழகு அழகு அடா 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 அடா. நஞ்சப்பா, நான் ஒரு முடிவு வந்துட்டேன்.
தெரியும்.
ஒரு முடிவு எடுத்துட்டேன். ஒரு முடிவு எடுத்துட்டேன்.
என்னன்னு
அவர் உட்கார்ந்து நான் பாக்குறவர், நீங்க பாக்குறவர் என்னைய சாவ சொல்றாரு.
ஒரு நாள் ஒரு பொழுது வாழ்ந்தாலும் ஆ இவளோடு வாழணும்.
ம், ரொம்ப சந்தோஷம்.
அவ எனக்கு மனைவி, நான் தான் அவள் கணவன்.
நாங்க உங்களுக்கு வந்து வேலைக்காரங்க.
நீ எப்பயுமே அதே மாதிரி இருந்தா.
சரிங்களாங்க நிஜமா.
நஞ்சப்பா, பசிக்கிறமா பேசி வழக்கம் போல காட்டு மக்களை கொண்டு வந்துடுறேன்.
ம்,
நான் வரதுக்குள்ள ஒரு நாள் என்னென்ன ஏற்பாடு பண்ணுமோ அதை கூட தடபட பண்ணி வைடா.
நாலு பச்சை முங்கி ஒரு மூட்டை பொறி.
எதுக்கு?
அப்படியே குடிப்பில் போட்டு என்ன மூடி
இல்லைங்க ஜமா, அப்படி சந்தோஷம் பொறி சாப்பிட்டு நல்லா இருக்கு. நான் போய் ஏற்பாடு பண்றேங்க.
எனக்கு பொரிதான கிடைச்சு.
சரி, போயிட்டு கூட்டிட்டு வந்து நம்ம சுடுகாட்டு பங்களாவுக்கு.
ஏன்னா செண்டு கிண்டு அடிச்சிருக்காரா? மோந்து வாக்குற.
என்ன ஏற்றமா இந்த பிள்ளைய கூப்பிடுவோம், உங்க மேல சாவு கவசி அடிக்குது.
ஏ ஃபாரின் செண்டியா?
இந்த தாடி கொஞ்சம் நீவிக்கு நல்லா இருக்கு.
ஆமா, யாரா இருக்கும்? யாரா இருந்தா என்ன? பொண்ணு, என் கண்ணு, ஆமா இங்க. அழகே உன்னை ஆராதனை செய்கின்றேன்.
டேய்
யாரு இது? திரும்பி பாக்குறிய?
நிஜமா என்னை கூப்பிட்டீங்களா?
உன்னை யாரா கூப்பிட்டது? என்ன கூப்பிட்டமா?
அப்படியா?
ஏண்டா என்ன கூப்பிடும்போது நீ இருக்கிற வந்த? போடா
இந்த ஆட்டுக்குட்டி தாடியை தள்ளுங்க.
போடா. அம்மா, எங்கிருந்து வரம்மா? உன் பேர் என்ன, ஊர் என்ன? என்னை பத்தி உனக்கு தெரியாது. என் பேர் வெப்புடியா ஏகப்பட்ட வசதி உன்ன மாதிரி அழகான பெண்ணை பார்த்தா அவங்க ஏதாவது உதவி செய்து வச்சிருக்கிறேன். என்னை பார்த்து நீ கூச்சப்படக்கூடாது, வெட்கப்படக்கூடாது. எது வேணாலும் கேளு, உனக்காக நான் செய்கிறேன். எதை வேணாலும் அள்ளி கொடுக்கிறேன்.
ஏய் வெள்ளுடையானே, என்னை யார் என்று உனக்கு தெரியவில்லை?
நல்ல அழகான ஒரு பெண்.
உனக்கு நான் பெண்ணாகத்தான் தெரிகிறேனா? நன்றாக பாருடா.
இதுக்கு மேல நான் எப்படி பார்க்கறது? இதுக்கு மேல நான் எப்படி பார்க்கறது? நல்ல உத்து உத்து தான் பார்க்கிறேன்.
வெள்ளுடையானே, நான் யார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
நீ யாராவே இரு, முகமெல்லாம் மஞ்சளை பூசி அப்படி தங்க மாட்ட தக்க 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 சொல்லிக்கிறேன். வா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கேயுமே போகாத, ஏன் கூட இருந்து வாழ்நாளுக்கு தேவையான வசதியெல்லாம் செஞ்சு தரேன். ஏகப்பட்ட பணத்தை செலவழிச்சு ஒரு காட்டு பங்களா கட்டி வச்சிருக்கிறேன். இன்னும் திறப்பு நடத்தவே இல்லை. ஏன் விருப்பப்படி ஏன் கூட இருந்துட்டீங்கன்னா அந்த பங்களாவே ஒரு எழுதி வச்சிடறேன். வச்சுக்க பொழைச்சுக்க, என் கூடயே நீ இருந்துரு, என் கூடயே இருந்துரு,
வெள்ளுடையானே, தெரியாம பேசிக் கொண்டிருக்கிறாய். வெள்ளுடையத்தி, நான் சில நேரத்துல விட்டும் கொடுப்பேன், சில நேரத்துல விட்டும் குடிப்பேன்.
இருந்துரு.
வேப்பிலைக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, கூழுக்கு மிஞ்சின விருந்தும் இல்லடா.
என்னடி பண்ண முடியும் உன்னால?
என்னடா செய்கிறாய்?
தொட்டு தூக்கிய பங்களா கொண்டு போயிடுவேன்.
உனக்கு தைரியம் இருந்தால், தில் இருந்தால் தொட்டு தூக்கு. வெள்ளுடையானே, என்னை தொட்டு தூக்கி வந்த கைகள் உனக்கு விலகாம போகட்டும், வாய் பேசாம போகட்டும். இதுதான் உனக்கு தண்டனை, இதுதான் உனக்கு தண்டனை.
அம்மா தாயே, என் கணவன் செய்த தவறுகளை மன்னித்து எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுத்தாயே.
கவலைப்படாதே தாயே, ஒரு பெண் மனது ஒரு பெண்ணுக்குத்தான் புரியும். உன் கணவன் கெட்டவன் தான், இல்லை என்று சொல்லவில்லை. அவனுக்கு சாப விமோசனம் கொடுக்கிறேன்.
ஹலோ
எங்கே வருகிற?
எசமானுங்களா, இந்த பேர் சொல்றேங்க. ஐயோ
சொல்லுங்கள் தாயே.
கழுகு மரத்துக்கு அழைச்சு வா, அங்கு உனக்கு சாப விமோசனம் கொடுக்கிறேன். சென்று வா.
என்னடா உனக்கு பிரச்சனை?
அம்மா தாயே, இந்த ஆளோட சேர்ந்து ஏகப்பட்ட குற்றங்களை செய்துட்டோம்மா.
என்னடா உனக்கு பிரச்சனை? ம்,
என்னை மன்னிச்சிருந்தாயே.
இனிமேல் உனக்கு மன்னிப்பு கொடுக்கிறேன். இன்னும் யாரை திருந்தி வாழு, இப்படியே இருக்காது.
ம், இனிமேல் அந்த வேலையை நான் செய்யலைங்க.
இனிமேல் எப்பவுமே செய்யக்கூடாது.
சரி தாயி, நான் போயிட்டு வர்றேன் தாயி.
ம், சென்று வா.
இருந்தாலும் கை கால் வேறு அப்படி இருக்குதுங்க எஜமானுக்கு.
ம்,
இந்த ஆள் ஆறு மாதம் சம்பளம் வாங்கி தர்றதை வாங்கி கொடுத்துருந்தாயே.
அதை நான் பார்த்துக் கொள்கிறேன், போ.
நீங்கள் பார்த்துக்கிறேன், நீங்கள் வச்சுக்கிறீங்க.
ஏய் போடாங்கிற.
தாயே, நான்கு மக்களும் என்னிடத்தவர்கள் நல்லவர்கள் இருக்க வேண்டும். வெளியூர் வந்து கொண்டிருக்கின்றார்.
அப்படியா?
அனைவருக்கும் நல்ல ஒரு வரத்தை கொடுக்க வேண்டும் தாயே.
வெள்ளுடையானே, முன் போல் உன் கைகால் விளங்கட்டும், உன் வாய் பேச
இன்னும் காசு வேணுமா?
வெள்ளுடையானே, இனிமேலாவது
அம்மா, தெய்வ சக்தியில என்ன கண் கூட பாத்துட்டப்பா. இனிமே என்னால யாருக்குமே எந்த கெடுதலுமே இருக்காது தாயே. இதெல்லாம் எதுவுமே இருக்காது. எல்லாரையும் மன்னிப்பது போல என்னையும் மன்னிச்சு என்னை வாழ வைக்கணும் தாயே, வாழ வைக்கணும்பா.
கவலைப்படாதே. இனிமேல் எந்த பெண்ணை பார்த்தாலும் தாயாகவும் தங்கையாகவும் தான் நீ நினைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஐப்பசி திங்கள் இரண்டாம் நாள் எனக்கு திருவிழா எடுப்பார்கள் அல்லவா? அப்பொழுது உன் பட்டியிலிருந்து வருடம் தோறும் பாரம்பரியம் தோறும் ஒச்சமில்லாத வெள்ளாடு எனக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும்.
நிச்சயமாக வருடந்தோறும் என் பட்டியல் ஒரு வெள்ளாடு வந்து கொண்டே இருக்கும் தாயே. நான் பாரம்பரியமாக செய்யறேம்மா. என்னை மன்னிச்சு என்ன வாழ வைக்கணும் தாயே.
கவலைப்படாதே, உனக்கு ஆண்வாரிசு தருகிறேன், நன்றாக இரு.
அம்மா, நான் தானம்மா செட்டியார் வந்திருக்கிறேன், முத்துமாணிக்க செட்டியார்.
அப்பா கவலைப்படாதீர்கள், நான் உங்கள் வீட்டில் இருந்ததால் இனிமேல் உங்கள் வீட்டில் இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியார் என்று உங்கள் குடும்பம் விளங்கப் போகிறது.
அம்மா, ஆகட்டும் தாயே.
இந்த கோபுரம் உயர்ந்தது போல் உங்கள் குடி உயரட்டும், நன்றாக இருங்களப்பா.
தாயே, நான் தான் ராமசாமி வேளார். எனக்கு நல்ல வரம் தர வேண்டும் தாயே.
வேளாரே, என்னை நினைத்து நீ பச்சை மண்ணை பிடித்து உருவம் செய்தால் அந்த உருவம் கலையாமல் நான் இருப்பேன். அது மட்டுமல்ல, அக்கி அம்மை எது வந்தாலும் என் மண்ணை எடுத்து பூசினால் அந்த அக்கி அம்மை அப்படியே மறையும். கவலைப்படாதே, இந்த கோபுரம் உயர்ந்தது போல் உன் குடி உயரும், நன்றாக இருப்பாய்.
அப்படியே ஆகட்டும் தாயே.
சாமி அழைக்க போறோம். சாமி அழைக்கக்கூடிய பெண்கள் பெண்கள் அப்படியே கொஞ்சம் முன்னாடி வாங்கம்மா. இந்த கரகத்தை எடுத்து முத்தாலம்மன் கையில் கொடுக்கணும். எல்லாமே கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி வாங்க, அப்புறம் போயிடலாம். தம்பி கலை இங்க வாப்பா, அந்த கரகத்தை எடுத்து.
இப்பொழுது இந்த நேரத்திலே நம்மளையெல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கூடிய நம்ம முத்தாரம்மன் தாயாகப்பட்டது. இந்த நேரத்திலே பெண்களுக்கு அருளாடி வந்து காளீஸ்வரி நாகேஸ்வரி என்ற பூங்கரகம் அவர் தங்கையான பூங்கரகத்தை எடுத்து முத்தாரம் கையிலே சேர்க்க வேண்டுமா? சாமியாடி வந்து பூங்கரத்தை எடுத்து கொண்டு கொடுக்க வேண்டும். தாயே, உன்னை நினைத்து இப்பொழுது அழைக்கும் போது பெண்களுக்கு அருளாடி வந்து இந்த பூங்கரகத்தை தங்கை இடத்திலே சேர்க்க வேண்டுமா தாயே? அம்மா
தாயே ஓடி வா, ஆடி வா தாயே.
அம்மா ஒன்னாங்க ரகமணி கண்ணே கண்ணே அடிவரும் பூங்கரகம் கண்ணே கண்ணே
ஏமா விடுமா, வரட்டும், விடுமா, வந்து கரகத்தை வரட்டும்.
ஏன்னா முத்தாரம்மன் வந்து இந்த சிறு குழந்தைங்க இந்த நேரத்துல தாயே மூணாங்க ரகமணி கண்ணே கண்ணே ஆடி வரும் பூங்கரகம் கண்ணே கண்ணே அந்த முத்தாரம்மன் மலையலோகா.
கண்ணே கண்ணே அடிவரும் பூகரதம் கண்ணே கண்ணே தாயே அப்படியே பக்கத்துல கூட தாயே. தாயே எட்டாக ரகமணி கண்ணே கண்ணே ஆடி வரும் பூகரதம் கண்ணே கண்ணே.
புடி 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 அம்மா புடி புடி.
பொறுமசாமி.
இந்த தாய் முத்தாரம்மன் தாயாகப்பட்ட கும்பாபிஷேகத்திற்கு ஏற்பாடு செய்த நாடகத்திலே ஏன்னா முத்தாரம்மன் சொல்லக்கூடிய விளையாடக்கூடிய ஒரு சிறு குழந்தை கன்னி தெய்வம் இந்த பொண்ணுக்கு வந்திருக்கு. எல்லாம் கொஞ்சம் கைதட்டி ஆரவாரப்படுத்துங்க. தெய்வம் நம்ம முத்தாரம்மன் தாய்க்கு உதவியாக இருக்கிற தாய் அம்மா ஆதிபராசக்தி
தாயே, நான் தான் வீரவாகு சமூகம் இருக்கின்றேன். எனக்கும் என் இனத்த மக்களுக்கும் எனது மனைவிக்கும் நல்ல ஒரு வரத்தை கொடுக்க வேண்டும் தாயே.
வீரபாகு,
அம்மா,
நான் உனக்கு தங்கையாக இருக்கிறேன், நீ எனக்கு தமையனாக இருக்கிறாய்.
உண்மை
வீரபாகு, எனக்கு திருவிழா எடுத்ததும் திருவிழா முடிந்தவுடன் பூஞ்சோலைக்கு அழைத்து செல்வார்கள் அல்லவா?
உண்மைதான் தாயே.
அப்பொழுது பூஞ்சோலைக்கு அழைத்து சென்று என்னை பிறந்த மேனியுடன் அந்த ஆற்றில் இறக்குவார்கள். அப்பொழுது என் மானத்தை மறைக்க ஒரு மணி சேலை கொடுப்பாயா வீரபாகு?
ஆகட்டும் தாயே, அப்படியே செய்து வருகின்றேன்.
அது மட்டுமல்ல, இந்த குடி உயர்ந்தது போல் உன் குடி உயரும், இந்த கோபுரம் உயர்ந்தது போல் உன் குடி உயரும். நீ நன்றாக இருப்பாய் வீரபாகு, கவலை வேண்டாம்.
அப்படியே.
தாயே, நாய்க்கர் சமுதாயத்தில் பிறந்து ஒன்பது கம்பளம் பதினெட்டு தொட்டியம் என்று சொல்வார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய வாக்கானது நீதி அழியாம சொல்லழியாம தாயே முத்தாரம்மா உன்னை நினைத்து திரு குடும்பத்தாரும் இருக்கிறார்கள். அவர் குடும்பம் பாலார் சுகமாக வாழ வேண்டும் அவருடைய தாங்கள் தான் தாயை வரம் கொடுக்க வேண்டும் அம்மா தாயே.
பட்டி பெருகி பால் பானை பொள்ளி இந்த குடி உயர்ந்தது போல் இந்த கோபுரம் உயர்ந்தது போல் அந்த குடியெல்லாம் உயரும். கவலை வேண்டாம் மகனே.
அன்பு சால் ரசிகர் அன்பு சால் ரசிகர் மக்களே, எல்லாரும் வந்து முத்தலாம தொண்ணூறு ரூபாய்க்கு எல்லாம் வாங்கம்மா, எல்லாம் வாங்க. தொண்ணூறு ரூபாய்க்கு எல்லாம் வாங்கி தொண்ணூறு ரூபாய் தொண்ணூறு ரூபாய் வச்சுக்கலாம். இதுவரையிலும் நம்மளையெல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ முத்தாலம்மன் சாமி மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இந்த நாடகத்தை ஊர் பொதுமக்களும் விழா கமிட்டியாளர்களும் கோயில் நிர்வாகங்களும் சிறப்பாக சேர்ந்து நாடகத்தை வைத்துள்ளார்கள். அவர் குடும்பமானது அந்த முத்தாளம் அருள்பட்டு பாலார் செல்வமாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்களுக்கு மிக சிறந்த முறையிலே ஒரு குண்டு ஊசி கீழே விழுந்தாலும் சிறப்பான ஒளிமைப்பு நமது அம்மன் ஆடியோ உரிமையாளர் அருமையன்னார் கோபாலன் அவர்களுக்கு நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு சிறப்பாக ஒளிமைத்துக் கொடுத்த அன்பு நன்றி வணக்கம்.
ஹால் ஹால் ஹால்
அது மட்டுமல்லாமல் இந்த நாடகமானாலும் சரி எந்த நாடகமானாலும் சரி நல்ல ஒரு நடிகரை கொண்டு நாடகத்தை அமைத்து கிடக்கும் அன்பும் தான் நமது காக்காவாடியை சேர்ந்த ராஜ நடிகர் அருமையன்னார் பழனிச்செல்வம் அவர்கள் சார்பிலும் மற்றும் ஜல்லிநாயகர் குமார் கலைக்குழு சார்பாக நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம்.
ஹால்.
நன்றி என்று வணக்கம் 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 பல.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி.
அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்த கோவில் கொண்ட முத்துமாரி.
எங்காரியே வேப்பிலைக்காரியே ஒரு உடுக்கையிலே உதவி கட்ட
அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி.
ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி, என்னை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி.
ஈஸ்வரியே என்னை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி.
ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி, என்னை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி.
ஏழையிலே ஏசவில்லை முத்துமாரி, ஏமாத்தி பிறந்தவில்லை முத்துமாரி.
ஏழைகளை ஏற்றவில்லை முத்துமாரி, நாங்கள் ஏமாற்றி பிறந்தவில்லை முத்துமாரி.
வாழ விட்டு வாழ்த்துகின்ற முத்துமாரி.
இனி வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி.
அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி.
சிவகாமி உமையவளே முத்துமாரி, இந்த செல்வனுக்கு காலமுண்ட முத்துமாரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, இந்த செல்வனுக்கு காலமுண்ட முத்துமாரி. மகராஜன் வாழ்க வார்த்தை கூறி, மகராஜன் வாழ்க வார்த்தை கூறி, இந்த மக்கள் எல்லாம் போற்ற வேணும் கோட்டையேறி. ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமங்காளி, எம்மை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காளி, எம்மை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காளி. அம்பிகையே ஈஸ்வரியே முத்துமாரி முத்துமாரி.
குக்கராண்டி மலையாளி இது அப்படியே குங்கும காளியா மாற்றி குங்கும காளி.
கலை கலை
பாடுறா கேட்டு கிளம்பலாம்.
ஏய் பாப்பா.
ஏய் மலையரசா, குங்கும காளி, குங்கும காளியம்மா. இந்த பாட்டை அப்படியே குங்கும காளியம்மனா மாற்றி போடு.
ஆமா,
அப்புறம் என்ன குங்குமம் கழுதானே?
மறுபடியும் பாட சொல்ல பாடிட்டு.
எல்லாம் புக்கராண்டி மலையாயி மேடம், புக்கராண்டி மலையாயி.
குங்கும காளியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நடியம்மா, அறந்தாங்கி வீரம காளியம்மா. குங்கும காளியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நடியம்மா, அறந்தாங்கி வீரம காளியம்மா, திருப்பத்தூரில் வாழ்பவளே முத்துமாரியம்மா, திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா, திருப்பத்தூரில் வாழ்பவளே முத்துமாரியம்மா, திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா. குங்கும காளியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நடியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா, திருப்பத்தூரில் வாழ்பவளே முத்துமாரியம்மா, திருவேற்காட்டில் கருமாரியம்மா, திருப்பத்தூரில் வாழ்பவளே முத்துமாரியம்மா, திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா. குங்கும காளியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நடியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா. குங்கும காளியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நடியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா, ஆலங்குடி நடியம்மா, அறந்தாங்கி வீரமா குங்கும காளியம்மா. நாடு
செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும்.
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும். ஊரு செழிக்க வேண்டும் ஞான தங்கமே, ஊரு மக்கள் வாழ வேண்டும் ஞான தங்கமே. பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பழம் பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும். நாட்டு மக்கள் வாழ வேண்டும் ஞான தங்கமே, புகழோடு வாழ வேண்டும் ஞான தங்கமே. பகவான ரூபமுடைய பாலாறு ஜீவனுடைய ஸ்ரீராம ரூபமுடைய விஜய சுப மங்களம். நாரீக அழகாரி ராஜாரி ராஜனுடைய ஸ்ரீராம ரூபமுடைய விஜய சுப மங்களம் மங்களம் மங்களம். அவர் திரு சங்கரதாஸ் சாமிக்கு நாடக கலை நடிகர் நிலை நாட்டு மக்கள் வாழ்க வாழ்வாங்க.
வாழ்க, உயர்க. சரணம் சரணம் சரணம்.
ஜெய்ஹிந்த். நன்றி.